திருச்செந்தூர் கோயில் ஆவணத்தை திருட போறான்னு சொல்லி நம்மளுடைய ஏழு மடத்து சங்கத்துக்காரங்களும் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதனால நான் வந்து ஒரு பெட்டிஷன் தூத்துக்குடி கலெக்டர் ஐயாவுக்கும் ஐயா கமிஷனர் ஐயாவுக்கும் முதலமைச்சர் பிரிவுக்கும் நான் அந்த லெட்டர் கொடுத்தேன். வருஷத்துக்கு ஒருக்க குடும்பம் நாங்கள் மாத்திடுவோம். இப்ப இருக்க குடும்பம் கணக்கணும் யாரோ பின்னணியில இருந்துக்கிட்டு மாறாம எனக்கு ஏகப்பட்ட இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த டைமும் இவங்களை வச்சு எனக்கு ஆபத்து இருக்கிறது. திருடுறதுக்கு தான் இந்த டீம் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. என்னுடைய மேலப்படத்துல உளுந்தஞ்சேரி போடுங்க பார்க்க போகும்போது வெடிகுண்டு வீசப்பட்டது, பெட்ரோல் குண்டு அடிக்கப்பட்டது. அதனால நான் அந்த கேஸ் கொடுத்ததுனாலதான் இந்த இந்த வேலை பார்க்கப்பட்டது. ஏன்னா என்னைய அழிச்சாச்சுன்னா இந்த வரலாறை மாற்று சமுதாயத்துக்காரங்கிட்ட எடுத்து கொடுத்து இவங்க காசுக்காக அலையுறாங்க. ஐயா, எனக்கு வந்து ஊர் வந்து தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர்பட்டி செல்லப்பா. நான் நான் வந்து ஒரு எங்களுடைய வரலாறு முருகனுடைய வரலாறை புதஞ்சி கிடந்ததை கிளச்சி எடுத்து இன்னைக்கு உலகத்துக்கே தெரியக்கூடிய லெவலுக்கு எங்களுடைய ஊர் எந்த இடத்துல இருக்குன்னே தெரியாம இருந்ததை திருச்செந்தூர்பட்டினா அது எங்க இருக்குன்னு இப்போ பார்க்கக்கூடிய லெவலுக்கு அந்த லெவலுக்கு நான் கலா ஆய்வு பண்ணி கொண்டு வந்திருக்கிறேன். இதுல வந்து என்னன்னா திருச்செந்தூர் கோயில் உடைய முருகனுடைய அடியாறு தான் நாங்க. அதுல வந்து அந்த முதல் மரியாதை வேங்குறது ஊர் வந்து திருச்செந்தூர்பட்டி. மொத்தம் நம்ம தேவேந்திரகுல மக்களுக்கு முருகனுக்கு சுப்பிரமணிய சாமிக்கு ஏகப்பட்ட ஊரு சொத்து சுகம் இருந்தாலும் தட்டாம உணவு கொடுத்து அந்த முருகனுக்கு பதினேழு பதினே ஏழு கோட்டை நெல்லு கொடுக்கப்பட்டு அந்த இணையத்தில் தான் முருகனுக்கு போட்டு மக்களுக்கு பிரசாதம் கொடுக்கப்பட்டது. அப்படிப்பட்ட வரலாறு தான் திருச்செந்தூர்பட்டி. அந்த திருச்செந்தூர்பட்டியில வந்து என்ன சிறப்புனா, அந்த திருச்செந்தூர் என்னைக்கு தோன்றிச்சோ அன்னைக்கு திருச்செந்தூர் கோயில் என்னைக்கு தோன்றிச்சோ அன்னைக்கு தான் திருச்செந்தூர்பட்டி தோண்டப்பட்டது. அதுல வந்து என்னன்னா ஆஹ் எங்க ஊர்ல சாமி கும்பிடுறதுக்கு தெய்வம் கிடையாது. அதனால திருச்செந்தூர் கோயில்ல இருந்து மூணு சதவீத மேளம் போட்டு அங்குள்ள ஏனை மூலியமாக கொண்டு வந்து குடிமண்ணு போட்டுதான் இன்னைக்கு நாங்க சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதுல வந்து ஊத்து தோண்டி நம்ம மக்கள் குடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு கல்லை வந்து நவட்ட முடியாத கல் ஒரு மூணு கல்லை திருச்செந்தூர் ஏனை அந்த கல்லை தூக்கி வச்சுதான் அதுக்கு மேல நாங்க கிணறு கட்டி குடிநீர் குடிச்சிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட வரலாறுல திருச்செந்தூர் பட்டியப்பட்டது. இதுல வந்து என்னன்னா ஐயா சிறப்பு என்னன்னா, இன்னைக்கு வந்து சுப்பிரமணிய சாமிக்கு வந்து நாலு கதிர் நாங்க வந்து அந்த ஊரை சுத்தி நூத்தி அறுபது ஏக்கர் நஞ்ச நிலம் கோயில் நிலம் தான். அந்த நிலத்துல இருந்து தான் நாங்க அறுவடை பண்ணி கொண்டு போறது. அது காலங்காலமாக அழிக்கப்பட்டது, எங்களுடைய முதல் மரியாதை நிற்கப்பட்டது. அதனால நாங்க வந்து இப்போ வந்து அதை நான் கிளச்சி எடுத்து கொஞ்சம் காலமாகவே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு மூணு திருப்பு நாலு கதிர் பூசை பண்ணியிருக்கிறோம், சிம்பிளா பண்ணியிருக்கிறோம். போன வருஷம் வந்து ஆஹ் நமக்கு வெள்ளம் வந்து தடை பண்ணிட்டு அது வந்து என்னன்னா அப்ப வெள்ளம் தடை பண்ணும்போது மேலப்பட்டதுல என்னுடைய சொந்த வேக்காடு இருக்கு. அப்போ அங்க நாலு கதிர் அறுத்து கொண்டு போகணும்னு வச்சு எல்லாமே நான் ஊர்ல ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு வேண்டாதவங்க ஊர்ல ஒரு சிலவங்க இருக்கிறாங்க. இந்த ஆவணத்தை திருடி விற்க போறாங்கன்னு சொல்லி உங்க திருச்செந்தூர் கோயில் ஆவணத்தை திருட போறான்னு சொல்லி நம்மளுடைய ஏழு மடத்து சங்கத்துக்காரங்களும் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதனால நான் வந்து ஒரு பெட்டிஷன் தூத்துக்குடி கலெக்டர் ஐயாவுக்கும் ஐயா கமிஷனர் ஐயாவுக்கும் முதலமைச்சர் பிரிவுக்கும் நான் அந்த லெட்டர் கொடுத்துருந்தேன். அதுக்கு எந்த ஒரு விசாரணையும் இல்லாம இருந்தது. கிணத்துக்குள்ள போட்ட கிடந்த கல் வரைக்கும் இருந்தது. அதுக்கு அப்புறம் ஊரில் வந்து நம்ம நந்தான்னு சொல்லி ஐயா டெல்லியிலிருந்து ஒரு லாயர் வந்து ஸ்ரீவைகுண்டம் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசப்பட்டது. சிறப்பாக இப்படி ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்காரு, இது ஏன் ஆக்ஷன் எடுக்கணும்னு கேட்ட கேட்டதும் அவரு நான் பா வந்துட்டு இருக்க லெட்டர் நான் கூப்பிட்டு பேசுறேன். அப்ப நான் வந்து நம்ம சமுதாய மக்களை வந்து கூப்பிட்டு ஒரு நாட்டுக்கூட்டம் போட்டு பேசி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மூணாம் தேதி அஞ்சாம் தேதி பேசணும்னு சொல்லி நான் ரெடி பண்ணியிருந்தேன். அந்த டயத்துல தான் போன வருஷம் வந்து எனக்கு வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்தது. என்னுடைய மேலப்படத்துல உளுந்தஞ்செடி போட்டு பார்க்க போகும்போது வெடிகுண்டு வீசப்பட்டது, பெட்ரோல் குண்டு அடிக்கப்பட்டது. அதனால நான் அந்த கேஸ் கொடுத்ததுனாலதான் இந்த இந்த வேலை பார்க்கப்பட்டது. ஏன்னா என்னைய அழிச்சு இந்த வரலாறை மாற்று சமுதாயத்துக்காரங்கிட்ட எடுத்து கொடுத்து இவங்க காசுக்காக அலையுறாங்க. எங்க ஊர்ல முறைப்படி வந்து வருஷத்துக்கு ஒருக்க குடும்பம் நாங்க மாத்திடுவோம். இப்ப இருக்க குடும்பம் கணக்கணும் யாரோ பின்னணியில இருந்துகிட்டு மாறாம எனக்கு ஏகப்பட்ட இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்கேன். எந்த டைம்லையும் இவங்களை வச்சு எனக்கு ஆபத்து இருக்கிறது. அது உறுதியாக நான் தளத்து மூலியமாகவும் நம்ம தேவேந்திர குல மக்கள் பொறுப்புல கொடுக்குறேன். நான் அழிஞ்சால் அந்த திருச்செந்தூர் வரலாறு அழியப்படுற மாதிரி தான். எனக்கு முருகன் துணையில தான் நான் இன்னைக்கு இந்த லெவலுக்கு இருக்கிறேன். அந்த என்னுடைய வயல்ல வந்து மயில் செத்து கிடந்தது. அப்ப நான் அதை தூக்கி வந்து அடக்கம் பண்ணியிருந்தேன். அப்ப நான் அங்க கோங்கமார் பொண்ணு வந்து உங்க வயல்ல மயில் கிடக்கு, செத்து கிடக்கு, நீங்க அதை தூக்கி இது பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நான் அன்னைக்கு மம்முட்டி கொண்டு போக முடியாம பிதைக்க முடியல. அதை தூக்கி நான் வந்து ஒரு உடையில போட்டிருந்தேன். போட்டிருக்கு எனக்கு அதுல இருந்து ஒரு வாரத்துல தான் எனக்கு அந்த வெடிகுண்டு வீசப்பட்டது. போன வருஷம் வந்து என்னன்னா போனப்போ வந்து தூத்துக்குடி மாவட்டம் ஃபுல்லாமே டோட்டலா அழிக்கப்பட்டது. அதனால நான் முதல் மரியாதை செய்ய முடியல. நான் மேலாபுரத்துல நாலு கதிரை கொண்டு போகணும்னு நினைச்சேன். அதையும் தடங்கு பண்ணி இந்த மாதிரி முடிஞ்சிட்டு இந்த வருஷம் நாலு கதிர் நம்ம தேவேந்திர குல மக்கள் அனைத்து தமிழ்குடி மக்களும் சேர்ந்து இந்த திருச்செந்தூர்பட்டி முதல் மரியாதை வழங்கக்கூடிய தேவேந்திர பாண்டிய வரலாறுல பிறந்தவங்களுக்கு அந்த நாள் கதிர் நான் அறுத்ததுக்கு போ வெள்ளிக்கிழமை நான் அறுத்து ஊர்ல வைக்கணும்னு சொல்லி மனரங்கர் வந்து குடும்பம்னு சொல்லியிருந்தாப்புல. அப்ப அவரை கூப்பிடக்கூடிய அது நான் வாரேன்னு சொல்லி தேங்காய் உடைச்சி நான் அறுத்து எங்க சங்கத்துல வச்சிருந்தேன். நான் காலையில அறுத்தது சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் இவ்வளவு குடும்பமும் கணக்கணும் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பூசாரி பூசாரி பொன்னியாங்கர்கிட்ட தான் சாவி இருக்குன்னு சொன்னாப்புல. அங்க போய் கேட்கும் போது அது குடும்பம் கணக்குன்னு வாங்கிட்டு போயிட்டான்ட்டாங்க. குடும்பம் கணக்குக்கும் இந்த ஊருக்கு சம்மந்தம் கிடையாது. ஏன்னா வருஷத்துக்கு ஒருக்க குடும்பம் மாத்தணும். இந்த ஆவணத்தை திருடி எப்படியா கொடுக்கணும்னு சொல்லிதான் இவங்க நாலு வருஷமா இந்த மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அது வந்து நம்ம கவர்மெண்ட்ல நான் கேஸ் கொடுத்துருக்கேன். இப்போ கூட நான் கலெக்டர்கிட்டையும் எஸ்பிட்டையும் பெட்டிஷன் கொடுத்துருக்கேன், ஸ்ரீவைகுண்டம் மியூனிசிபாலிட்டியும் பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். என் மேல என்னைய வந்து ஊரை விட்டு விலக்கி வைக்கணும்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் என் மேல இருந்தது. அதையும் கொடுத்தேன். அது விசாரணை கமிஷனுக்கு அனுப்பியிருந்தாங்க. இது வரைக்கும் ஒரு விசாரணை வரல. ரெண்டாவது வந்து நாலு பேரை வந்து எங்க கோயிலுக்குள்ளே வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால இவனை எப்படியே சீர்குலைச்சுன்னு சொல்லி இதுக்கு பின்னாடி ஒரு டீமே இருந்து இந்த ரெண்டு பேரும் ஏவிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால எனக்கு வீசப்பட்ட ஒரு வெடிகுண்டு சம்பவமும் இந்த குடும்பத்துக்கும் கணக்குக்கும் தெரியும். அதனாலதான் இவங்க டோட்டலா என்னை அழிக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் நாட்கள் பூசை வந்து அனைத்து தேவேந்திர ஏழு மடத்துக்காரங்களும் சேர்ந்து இன்னைக்கு உலகம் முழுக்க நம்மளுடைய தமிழ்குடி மக்கள் அவ்வளவு பேர் நாட்கள் பூசத்துக்கு இந்த வருஷம் எல்லாமே ரெடியா இருக்கிறோம். விரைவில் நான் டேட்டு போட்டு கண்டிப்பாக அறிவிப்பேன். கண்டிப்பாக எல்லாரும் வளர்ந்து நம்ம தமிழ்குடி மக்களாக இருந்து எல்லாரும் ஒற்றுமையோடு இருந்து இந்த நாட்கள் பூசையை நடத்திட்டு வரணும்னு திருச்செந்தூர்பட்டி ஊர் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஒரு சில ஒரு பானையில ரெண்டு சோ கல்லு கடந்து அந்த சோத்தை பார்க்க மாதிரி எங்க ஊர்ல இவங்க ரெண்டு பேரும் இருந்து பல குடும்பங்கள் இழந்திருக்கு. இப்போ ரெண்டு மூணு குடும்பம் காலியாக இருக்கு. இந்த என்ற பெருமாள் கொத்தனார் தாமிரபரணி ஆத்துல வந்து ஒரு பட்டு மண்ணு கூட அள்ள முடியாது. அப்படிப்பட்டதுல இவர் இன்னைக்கு அவர்கிட்ட போய் சீட்டு கேட்டாச்சுன்னா மண்ணில் இருக்கக்கூடிய சீட்டு கிடையாது. கரசர் பொடி போட்டு கட்டுதாங்க, அந்த சீட்டும் கிடையாது. புல் தாமிரபரணி மணலை வச்சு இது திட்டமிட்டு நைட்ல கலாவண்டு வீடுகள் கட்டி கொடுக்குறாரு. இதை ஆய்வு பண்ணி பார்க்க சொல்லுங்க. நான் எங்க வந்தாலும் அத்தனை வீட்டையும் உடைச்சினாலும் பார்க்கட்டும். ஆத்து மணல் போட்டு தாமிரபரணி மணல் போட்டு கட்டப்பட்டது. அதனால இந்த பெ- எனக்கு எந்த டைம்னாலும் சரி, என்னுடைய குடும்பத்துக்கும் எதுக்கும் எந்த சம்பவம் நடந்தாலும் சரி, பின்னாடி ஒரு டீமே இருக்கு. அந்த கணக்கன் இவங்க ரெண்டு பேரும் வச்சு என் உயிருக்கு ஆபத்து இருக்கிறதுன்னு நான் அந்த நம்மளுடைய தேவேந்திரகுல சங்கம் அனைத்து ஏழு மடத்துக்காரங்களுக்கும் என்னுடைய திருச்செந்தூர்பட்டி எங்க ஊர் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து இப்ப செய்யணுங்கிறாங்க. ரெண்டு பேர் தான் இது இடையூறு பண்ணுறாங்க. இதை கண்டிப்பாக வெற்றியோட முடிச்சிடணும்னு சொல்லி அந்த முருகன் அருள்ல நான் அதை முடிக்கிறேன். அந்த முருகன் வந்து எனக்கு அவருக்கு நான் உணவு கொண்டு போகணும்னு ஆசைப்பட்டு இருக்கிறேன். அவர் என்னைய கடைசி வரைக்கும் என்னைய காப்பாற்றுவார்னு நம்பிக்கையோட நான் செயல்பட்டு இருக்கிறேன்.
திருச்செந்தூர் கோயிலுக்கும் தொடர்பு என்பது சொன்னீங்க.
ஆஹ்
அந்த என்னென்ன வரலாற்று ஆவணங்கள் நீங்க வச்சிருக்கீங்க?
ஐயா, ஆவணங்கள் வந்து சிவகங்கை கோர்ட்ல நடந்த கேஸ் நடந்த ஆவணம் எங்கிட்ட ஒரு பையில இருக்கிறது.
சரி
மாதிரி நம்ம பாவனா எழுதின புக்கில் வந்து திருச்செந்தூர் பாண்டிய வரலாறு அந்த முதல் மரியாதை அவரு கூட ஒரு புக்கில் எழுதுனது இருக்கிறது.
சரி.
அது போக எங்களுடைய செம்பு பட்டயங்கள், இந்த செம்பு பட்டயத்தை திருடுறதுக்கு தான் இந்த டீம் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதனால நான் கண்டிப்பாக அது வந்து முருகன் பொறுப்புல விட்டு இந்த ரெண்டு பேரை தவிர்த்துட்டு இந்த முன்னாடி நடந்த சம்பவத்துக்கும் போன வருஷம் நடந்த சம்பவத்துக்கும் இப்போ நாள் கதிர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி என்னைய வெளியே அனுப்புறதுக்கும் நான் பொது இடத்துல தான் இப்போ நாள் கதிர் வச்சிருக்கிறேன். இது எங்க ஊர்க்காரங்க வெளியே எல்லாருக்கும் இருக்காங்களா, அவங்களுக்கு இது தெரியறதுக்காக தான் இதை செயல்படுறேன். இந்த வருஷம் வந்து எல்லா சங்கமும் சேர்ந்து இன்னைக்கு வந்து கண்டிப்பாக அதை நடத்தணும்னு சொல்லி என்னைய பயங்கர இதுல இருக்கிறாங்க. அது வீர நாட்டார்னு ஒரு மடம், அந்த மடத்தை தான் பால் பழம் சாப்பிடுற நாட்டார் மடம், அந்த பாண்டிய வரலாறு. அந்த மடத்துக்காரங்க சங்கத்துல இருந்தே சொல்லிட்டாங்க, எண்பத்தி மூணு ஊரு இதுல இந்த சங்கத்துக்கு கட்டியிருக்காங்க, அத்தனை ஊரும் சேர்ந்து நம்ம எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு இந்த விழாவை பெரிய விழாவா நம்ம நடத்தணும்னு சொல்லி என்னை வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. விரைவில் நாங்கள் டேட்டை அறிவிப்போம்.